ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சங்குப்பூவில் இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். வாங்க அந்த ஸ்வீட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு இருநூறு கிராம் ரவா எடுத்துருக்கிறேன். இந்த கப்பு வந்து நூறு கிராம் அளவு. இதில் ரெண்டு கப் ரவா எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துடலாம். ஃபஸ்ட்டு வறுத்த ரவையை இப்போ ஆற வச்சிடலாம். இப்போ சங்குப்பூவை வந்து தண்ணியில் வேக வைக்கணும். அதுக்கு ரெண்டு கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். எந்த கப்பால் ரவா அளந்தேனோ அதுலேயே ரெண்டு கப் எடுத்துருக்கிறேன். இவ்வளோ சங்குப்பூ நான் வச்சுருக்கிறேன். இது எல்லாமே என்னுடைய சங்குப்பூ செடியிலேருந்து வந்தது தான். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச சங்குப்பூ தான் இது. இது எல்லாமே கழுவி இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இதில் பச்சை கலரில் தெரியுதுல்ல, அது உங்களுக்கு எடுக்கணுன்னா எடுத்துடலாம். நான் எடுக்காமலே தான் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்க விடலாம். கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி பாருங்களேன், எவ்வளோ சூப்பரான கலராக இருக்குது. எந்த ஒரு கலருமே சேர்க்கல. இது எல்லாமே சங்குப்பூலேருந்து வந்த கலர் தான். இது நல்லா கொதிக்கும் போதே நான் இதில் வந்துட்டு இன்னும் ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ மொத்தம் நாலரை கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றிடலாம். ரெண்டு கப் ரவைக்கு நாலரை கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். எந்த ஒரு ஸ்வீட் பண்ணாலும் அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டோன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஆற வச்சுருந்த ரவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணும்போதே கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதோடைய கலரை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நல்ல ஒரு பர்பிள் கலரில் சூப்பராக இருந்ததுங்க. இப்போ நாம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நெய், ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நல்லா சூடானதும் ரெண்டு ஏலக்காயை பிச்சு போட்டுட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பை கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். இப்போ வறுத்து எடுத்ததே நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ரவையோட சேர்த்துடலாம். இது நல்லா கிண்டி விட்டோன்னா நம்மளுடைய சங்குப்பூ ஸ்வீட் ரெடி ஆகிடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சங்குப்பூ கிடச்சிச்சின்னா விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ண மறந்துடாதங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீலக்கடலோடு இணைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஹைக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.